om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இந்த murugan இப்போவே உனக்கு சத்தியம் செய்கிறேன். நான் சொன்னதை கேட்டு முடித்த பத்தே நிமிஷத்தில் நீ சற்றும் எதிர்பார்க்காத விதத்தில் மாபெரும் அதிர்ஷ்டம் உன் வீடு வந்து சேரப்போகுது. எந்த இடத்துல நீ அவமானப்பட்டு அழுதுகிட்டு நின்னியோ அதே இடத்துல நீ கனவுல கூட நினைக்காத அளவுக்கு சிறப்பான வாழ்க்கையை உயர்வாக வாழும்படி அற்புதத்தை செய்வதற்காக தான் உன்னை தேடி வந்திருக்கேன் என் செல்வமே. யாரெல்லாம் உன்னை மட்டமாக நினச்சி மதிப்பு குறைவாக நடத்தினாங்களோ அவர்கள் கண்ணு முன்பாகவே உன்னை உயர்த்தி வைத்து சிறப்பிக்க செய்ய போகிறேன். காரணம் இல்லாமல் இந்த murugan எதையுமே செய்ய மாட்டேன்னு உனக்கு தெரியும் தானே? இதோ இத்தனை நாளாக கஷ்டப்பட்ட உன் வாழ்க்கையில் இப்போது உனக்கான மாறுதலை கொடுப்பதற்கான நேரம் வந்துருச்சு. நான் உன் வாழ்க்கையில் உனக்கு துணையாக உன் கூட இருக்கும்போது மற்றவங்களை எப்படி முடிவெடுக்க அனுமதிப்பேன்? யார் என்ன வேணாலும் சொல்லட்டும், யார் என்ன வேணும்னாலும் செய்யட்டும். ஆனால் உன் வாழ்க்கையில் இறுதி முடிவை எடுக்க போகிறது நீ மட்டும்தான் ஆளாக இருக்கணும். எப்போவுமே என்ன செய்யணும் ஏது செய்யணுங்கிறத உன் வாழ்க்கைக்கு சரியான முடிவையும் உன்னை விட சிறப்பாக எடுக்கக்கூடியவங்க யார் இருக்காங்க? உன் வாழ்க்கையில் உனக்கான ஒரு நல்ல மாற்றத்தை நிரந்தரமாக நான் உருவாக்க போகிறேன். நீ எதிர்பார்த்ததை விட பல மடங்கு சந்தோஷத்தை அள்ளி தருவதற்காகவே உன்னை தேடி வந்திருக்கேன் என் செல்வமே. இது என் தலைவிதின்னு நினச்சிக்கிட்டு நீ நொந்துக்கிட்டு வாழ்ந்திருந்த காலமெல்லாம் இப்போது முடிய போகுது. எவ்விதி உன்னை ஆட்டி படைச்சாலும் அவ்விதியையே மாற்றி அமைக்கும் சக்தி படைச்ச இந்த முருகப்பெருமான் இப்போது என் ஆசீர்வாதத்தோட உனக்கான எல்லாத்தையுமே அழகாக செஞ்சு கொடுக்க வந்துட்டேன். இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில நடந்த சம்பவங்களை நினச்சி இனிமே நீ குழம்பவோ கலங்கவோ வேண்டாம். உன் எதிர்காலத்தை பற்றின நல்ல சிந்தனைகளை மட்டும்தான் நான் இனிமே யோசிப்பேன்னு இப்போதே ஒரு உறுதியான முடிவெடு. நடந்த சம்பவங்களையெல்லாம் நிறுத்திட்டு இனி என்ன நடக்கணும், என் கனவை நனவாக்குவதற்கு நான் என்ன செய்யணும்னு அதை பற்றி தீவிரமாக யோசி. தேவையில்லாத விஷயங்களை யோசிச்சு உன்னையும் உன் மனசையும் நீயே குழப்பிக்க கூடாது என் செல்வமே. எப்பவுமே உன் மனசுக்குள்ள என்னால் முடியுமா, எனக்கு இது நல்லபடியாக நடக்குமான்ற கேள்வியே வரக்கூடாது. இது இந்த murugan மீது ஆணை. இனிமே நீ எட்டெடுத்து வைக்கிற ஒவ்வொரு எட்டு அடிக்கும் ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு வெற்றி படிக்கட்டுகளாக நான் மாற்ற போறேன். நீ எங்கே போனாலும் சரி, என்ன செஞ்சாலும் சரி, எல்லாமே இனி உனக்கு வெற்றியை மட்டுமே தரப்போகுது என் செல்வமே.
நான் சொல்றத சந்தோஷமாக கேளு. திருச்செந்தூர்லேருந்து உன் அப்பன் murugan உனக்கு சத்தியம் செஞ்சு உனக்கு மகிழ்ச்சியை கொடுப்பதற்காகவும் நல்ல வாழ்க்கையை அமைச்சு தர்றதுக்காகவே உன்னை தேடி வந்திருக்கேன். இத்தனை நாளா உன் மனசுல ஒரு பெரும் போராட்டமே நடந்து கொண்டிருந்ததல்லவா? என்ன செய்ய போறேன், ஏன் இவ்வளவு கஷ்டம், ஒண்ணுமே புரியலையேன்னு நீ வருத்தப்பட்ட எல்லா விஷயங்களுக்கும் சேர்த்து தான் இப்போது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க போறேன். இனிமே உனக்கு கவலையே தேவையில்லை. இந்த murugan நான் இருக்கும்போது நீ நினைச்ச எல்லாமே நல்லதாக இனி ஒவ்வொன்றாக நடக்கத் தொடங்கும். இந்த முருகனின் அருளால் உன் துன்பமெல்லாம் தீர்ந்து போய் இன்பமயமான வாழ்க்கையை நீ வாழ போற. இனிமே நல்லது அனைத்து விஷயங்களையும் உனக்கு சிறப்பாக நடத்தி கொடுக்கவும் நீ எதிர்பார்த்த காரியங்களையெல்லாம் வெற்றிகரமாக நிறைவேற்றி கொடுக்கறதுக்காகவும் தான் உன்னை தேடி வந்திருக்கேன் என் செல்வமே. இதையும் தாண்டி சில நேரங்களில் நீ கஷ்டப்படும் போது நான் அமைதியாக பொறுத்திருந்து வேடிக்கை பார்க்குறேன் நீ யோசிக்கிறது எனக்கு தெரியும். அப்படி நீ கஷ்டப்படும் போது உனக்கு உதவி செய்யாமல் உன்னை தனியாக விடுறதுக்கு காரணமே நீ உன்னையும் உன்னை சுற்றி இருக்கிற துரோகிகளையும் அடையாளம் கண்டுக்கணுங்கிறதுக்காக தான். ஏன்னா நீ சந்தோஷப்படும் போது உன் கூட சேர்ந்து சிரிச்சவங்க எல்லாம் இப்போ நீ கஷ்டப்படும் போது எங்கே அவங்க கிட்ட உதவின்னு வந்து நின்றுடுவியோன்னு எவ்வளவு அழகாக உன்னை கழுவி விட்டுட்டு கலட்டி விட்டுட்டு போய்கிட்டே இருக்காங்கன்னு பாத்தியா? இதுவே உனக்கு ஒரு பிரச்சனைன்னு உடனே உடனே நான் வந்து உதவி செஞ்சு உன்னை காப்பாத்திருந்தேன்னா யார் நல்லவங்க கெட்டவங்கன்றதே உனக்கு புரியாம போயிருக்கும். அதனால தான் சில துரோகிகளை நீ அடையாளம் கண்டுகொள்ளணுன்றதுக்காக தான் உன்னை கஷ்டத்துல மாட்டி விட்டுட்டு நான் வேடிக்கை பார்த்தேன். இப்போது எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்ட நீ, வாழ்க்கையை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட நீ உனக்கானதையும் மனமகிழ்வோடு பெறப்போகிறாய். நீ கேட்ட எல்லாத்தையுமே உன் கைகளில் கொடுப்பதற்காக தான் அதிர்ஷ்டத்தோடு உன்னை தேடி வந்திருக்கேன் என் செல்வமே. இந்த முருகனின் அருள் பார்வையும் அன்பு பார்வையும் கருணை பார்வையும் ஆசீர்வாதமும் சேர்ந்தே உன் மேல விழுந்துடுச்சு. இனிமே உனக்கான சந்தோஷத்தை மட்டுமே நான் கொடுப்பேன். அது மட்டுமல்ல, நீ விரும்புகிற எல்லா விஷயங்களையும் உனக்கு நடத்தி கொடுத்து மங்களகரமான சந்தோஷத்தையும் உன் வாழ்க்கையில உருவாக்க போறேன். இதுவரைக்கும் எத்தனையோ துன்பங்களை பார்த்துட்ட, இனிமே உன் வாழ்க்கையில துன்பமே இல்லாத இன்பமயமான வாழ்க்கையை அமைச்சு தருவேன். உன்னை வீழ்த்துறதுக்கு எந்த திசையிலிருந்து யார் வந்தாலும் உன்னை காக்கும் கடவுளாக இந்த கந்தன் நான் இருப்பேன்ற நம்பிக்கையோட இரு. என் அன்பு பிள்ளைக்கு அனைத்தையுமே அள்ளி அள்ளி கொடுக்க போகிறேன் என் செல்வமே.
நீ உன் மனசாட்சிக்கு என்னதான் நேர்மையாக இருந்தாலுமே கூட, நீ செய்யக்கூடிய காரியங்களை எல்லாம் நியாயமா ஒழுக்கமா முறைப்படி செஞ்சாலுமே கூட இந்த உலகம் உன்னை குறை சொல்லுதே நினைக்காத. இந்த உலகம் உன்னை எப்படி பார்க்குது என்ன சொல்லுதுங்கிறது முக்கியமல்ல. உன் மனசறிஞ்சு நீ நல்லதை செய்றியா, உன் மனசாட்சிக்கு நீ யாருன்னு தெரிஞ்சா அது போதும். உன்னோடு இருக்கும் இந்த முருகப்பெருமான் உன் வாழ்க்கையை சிறப்பாக நீ வாழ்வதற்கும் வெற்றிகரமாய் வாழ்வதற்கும் உண்டான வேலைகளை நிச்சயமா செய்கிறேன். என்னுடைய அருளும் ஆசீர்வாதமும் எப்போதுமே உனக்கு துணையாக இருக்கிறதுனால இப்போ உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறப்போகுது. எதுவுமே நினச்ச உடனே கிடைச்சிடணும், ஆசைப்பட்ட உடனே அடைஞ்சிடணும்னு அந்த எண்ணத்தை மாற்றிக்கோ. ஏன்னா உடனே கிடைக்கிறது எதுவும் சரியாக சிறப்பாக இருக்காது. தாமதமாக கிடைக்கும் விஷயங்கள் எல்லாமே தரமானதாக இருக்குன்றதை புரிந்து கொள் என் செல்வமே. இத்தனை நாளாக நான் தனியாக தான் இருந்தேன், இனிமேலும் இப்படியே இருந்துட்டு போயிடுறேன். ஏன்னா நிறைய கஷ்டப்பட்டுட்டேன், எல்லாரையும் நம்பி நம்பி ஏமாந்து போயிட்டேன். இப்போவும் யாரும் எனக்கு தேவையில்லை. என் உடம்புல ஏமாற்றத்தையும் தோல்வியையும் தாங்குற தெம்பும் இல்லை, மனசுல பலமும் இல்லைன்னு நீ வருந்துவதும் மனசு நொந்து பேசுறதையும் என்னால் பார்க்க முடியலை என் செல்வமே. நீ எதுக்காகவும் பெருசா பேராசைப்பட்டது கிடையாது. அது நடக்கணும் இது நடக்கணும்னு பெருசா கனவு கண்டதும் கிடையாது. நிம்மதியா இருந்தா போதுன்ற அந்த நிலைமை கூட உனக்கு இல்லாம நீ இப்போ நித்தமும் வருத்தப்படுவதை என்னால் பார்த்து பொறுக்க முடியாம தான் உடனே ஓடி வந்து உன் வாழ்க்கையை மாத்தி தர்றேன், உனக்கான அதிர்ஷ்டத்தை செஞ்சு தர்றேன்னு இப்போ உனக்கு நான் சத்தியம் செஞ்சேன். நீ நேர்மையாக வாழ்றதுனால இந்த வாழ்க்கை உன்னை அழ வைக்க தான் செய்து. ஆனால் பொய் சொல்றவனும் பித்தலாட்டம் செய்கிறவனும் நேரத்திற்கேற்ப மாற்றி பேசுவனும் நல்லா நிம்மதியாக வாழ்றத போல உனக்கு தெரியலாம். ஆனால் இது நிரந்தரம் கிடையாது என் செல்வமே. வாழ்க்கை உன்னை கஷ்டப்படுத்தினாலும் அழுக வச்சாலும் உனக்கு தர வேண்டிய வெற்றியையும் முன்னேற்றத்தையும் மகிழ்ச்சியையும் நிச்சயமாக கொடுத்தே தீரும். கஷ்டப்படுற நீ நாளைக்கே நல்ல நிலைமைக்கு வரதான் போற. ஆனா இப்போது ஊரெல்லாம் ஏமாத்திக்கிட்டு நல்லா வாழ்றவன் நாளைக்கு மிகப்பெரிய கஷ்டத்தை அனுபவிக்க தான் போறாங்க. எப்போவுமே உன்னை புரிஞ்சுக்கிட்டவங்களை மட்டும்தான் உன் கூட நான் வைப்பேன். உன்னை புரிஞ்சுக்காத யாரையுமே உன் வாழ்வில் நிலைக்க விடமாட்டேன் என் செல்வமே. பொய் பேசுகிறவனையும் உலகத்துக்கும் ஆளுக்கும் ஏத்தா மாதிரி நடிக்கிறவனையும் இந்த ஊரும் உலகமும் ரொம்ப விரும்பும். ஆனால் நல்லவனாக வாழக்கூடிய உன்னை இந்த murugan நான் விரும்புகிறேன். உன்னுடைய செயலும் உன்னுடைய பக்தியும் உன் நல்ல மனசும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால தானே உனக்கான நல்லதை செய்வதற்காக, உனக்கான அதிர்ஷ்டமான அற்புத வாழ்க்கையை உன் கைகளில் கொடுப்பதற்காக இந்த murugan உன்னை தேடி வந்து பேசிக்கிட்டு இருக்கேன்.
நீ யாருக்காக எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சியோ, யாரு பெருசுன்னு அவங்கள உயிரா உறவா நினைச்சியோ, அவங்க ஒரு கட்டத்துக்கு மேலே உன்னை மதிக்காம கூட போகலாம். இந்த கலியுக காலத்துல எப்போ எது எப்படி வேண்டுமானாலும் நடக்குன்ற யதார்த்தத்தை புரிஞ்சுக்கோ. யார் உன் கூட பேசாம போனாலும், உன்னை விட்டு பிரிஞ்சு போனாலும், நீ வேணாம்னு ஒதுக்கி வச்சாலுமே கூட நீ கவலைப்படாத. எத்தனையோ துன்பங்களை கடந்து வந்துட்ட உன் வாழ்க்கையில இதுவும் ஒரு பாடம்னு ஏத்துக்க தயாராக இரு. எதுக்கெடுத்தாலும் என்னாகும் ஏதாகும் நினச்சி மனசுல பயப்பட்டுக்கிட்டே இருக்காதே என் செல்வமே. என்ன நடந்தாலும் எல்லாத்தையுமே உன் நன்மைக்காக மட்டும்தான் நான் செய்கிறேன்ற அந்த புரிதலை உருவாக்கிக்கோ. உன்னை காணாம்னு தேடுறதுக்கு பல பேர் இருந்தாலும் நீ ஒளிஞ்சு போனா தொலைஞ்சு போனா சந்தோஷம்னு நினைக்கவும் சில பேர் இருக்கிறதுனால தான் வாழ்க்கை சுவாரஸ்யமாக இருக்கு. நல்லது நினைக்க நாலு பேர் இருந்தா கெட்டது நினைக்க நாற்பது பேர் இருப்பாங்க. அதே போலதான் நல்லவனாகிய உன்னை விரும்பக்கூடிய அந்த நாலு பேர் உன் வாழ்க்கையில இருந்தாலே போதும். உன்னை வேணாம்னு நினைக்கிறவங்க உனக்கும் தேவையில்லைன்னு ஒதுக்கி வை. உன் வாழ்க்கையை சந்தோஷமாக ஆக்கி தரவும் நிம்மதி நிறைஞ்ச வாழ்க்கையை நீ வாழ்றதுக்கும் உனக்கு துணையாக நான் இருப்பேன். சில பொய்யான மனிதர்களை நல்லவங்க நம்பி நீ கவலைப்படுறதை விட முதல்ல எல்லாரையும் யார் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு பழகுனினா எந்த கஷ்டமும் நீ பட வேண்டிய அவசியம் இல்லை அல்லவா? உண்மையிலேயே யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்றத பேசி பழகி தெரிஞ்சுக்கிட்டு அப்புறமாக நம்பு. இனிமே உன் வாழ்க்கை நல்லா இருக்கும்படியும் எல்லா விஷயங்களும் உனக்கு நல்லதாகவே நடக்கும்படியும் இந்த murugan உனக்கு துணையாக இருந்து ஆசீர்வதிப்பேன்.